மிதுன ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா மிக அற்புதமானது. பொதுவாகவே இவங்களுக்கு வந்து நல்ல சுப காரியங்கள், நல்ல வாய்ப்புகள் தரக்கூடிய ராசி யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மிதுனத்துக்கு தான். உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து மாறுறது இருக்கட்டும் அடுத்த வருஷம். ஆனால் இப்போ வரக்கூடிய காலம் பொதுவாக குரு வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பதே சிறப்பு தானே. குரு பார்க்க கோடி நன்மை என்பது போல இப்போ துலாமையும் பார்வை செய்வார், அவர் தனுசையும் பார்ப்பார், அதே போல் கும்பத்தையும் பார்க்கக்கூடிய இடம். இப்போ உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் வேற. ஒன்றும் பயப்பட வேண்டாம். பொது பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக அற்புதமான சுப விசேஷங்கள் நடக்கும், சுப விரயமும் நடக்கக்கூடியது. படிப்பில் கவனத்தை செலுத்துங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் மிருக சிரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இவங்க வந்து படிப்பில் கவனத்தை செலுத்தணும். என்ன காரணம் அப்படின்னா மனக்குழப்பங்கள் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் படிப்பில் நிதானத்தை காட்டுங்க. மேலதிகாரி வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர்ந்துடும். ஐயா நம்மளுக்கு வந்து மதிப்பு மரியாதை எல்லாமே நல்லா இருக்குது. அசால்ட்டாக இருக்கும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா சுணக்கம் காட்டினாலே வேலை செய்கிற இடத்துல அது கெட்ட பேரும் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவர்களை பொறுத்த வரைக்கும் மண் மனை பார்க்கிங்களா, இந்த ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா வீடு அலை கிடைக்கிறவங்களுக்கு, வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, சொந்த வீடாகட்டும் வாடகை வீடாக கிடைக்கட்டும், போகியமாக இருக்கிறவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து வீடு கிடைக்கக்கூடிய அமைப்பு தந்துடும். பயப்பட வேண்டாம். அதே போல் பூர்வீக சொத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் தந்தவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா முடிவு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பங்காளி பிரச்சனை வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிதானத்தை கடை கடைபிடிக்கிறது நல்லது. கோர்ட்டு கேஸுன்னு போகாமல் நிதானத்தை கடைபிடிச்சி பேசி தீர்த்துக்கோங்க. கணவன் மனைவி வழியில் பார்த்திங்கன்னா நெருக்கங்கள் அதிகமாகும், மனக்குழப்பங்கள் வந்து நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குறைபாடு இருந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா இணக்கம் அதிகமாக இருக்கும். பயப்பட வேண்டாம். சிலவங்க டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா குடும்பமாக சேர்ந்தவர்களெல்லாம் பார்த்துருக்கோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் இந்த அக்டோபர் மாதம் நல்ல ஒரு பலனை தந்துடும். வெளி வ வெளியிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய பேச்சுக்களில் நிதானம் வேணும், நண்பர்களில் நிதானம் வேணும், வாய் நிதானம் வேணும், வேலை செய்கிற இடத்துல நிதானம் வேணும். அதே போல் பெற்றவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் கொஞ்சம் மதிப்பு மரியாதை அவங்களுக்கும் கொடுங்க, எடுத்தெறிஞ்சு பேச வேண்டாம். பிள்ளைகள் வழியில் பார்த்திங்கன்னா இப்போ கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா அன்பாக வந்து அரவணைச்சு போகிறது நல்லது. வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனக்குறைபாடை தரும், அதில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வயிறு, இதயம் பார்த்திங்கன்னா முதுகுத்தண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உடையவங்களுக்கெல்லாம் ஆரோக்கியம், அதுக்குரிய மருத்துவம் நல்ல ஒரு பலனை தந்துவிடும். பயப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனம் செலுத்துறது நல்லது. ஆரோக்கியமான உணவை சாப்பிடுவதும் நல்லா தான் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசிக்காரர்களுக்கு ஆலமரக்கன்று அல்லது அரச மரக்கன்று ஏதாச்சும் வந்து இப்போ யாருக்கும் பாதிப்பு இல்லாத இடமா, யாருக்கும் பாதிப்பு ஒருத்தவங்க வீட்டு பக்கத்தில் நடக்கூடாது, யாருக்கும் பாதி ஆறோ ஏரியோ யாருக்கும் பாதிப்பு இல்லாத இடங்களை பார்த்து நடும் பொழுது அந்த குருவால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகி இப்போ இவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தந்துவிடும். இவங்க வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்வதும் நல்ல ஒரு பலனை தந்துவிடும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணும் பொழுதும் நல்ல ஒரு பலனை தந்துவிடும். வேறு எந்த பரிகாரமும் வேண்டாம். பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த பரிகாரம் என்பது வெயிலுக்கு கொடுங்க, நம்ம தப்பிச்சுக்கிறோம் அவ்வளோதான். ஆனால் வந்து கர்ம தோஷத்துலேருந்து யாரும் விடுபடலாம் முடியாது. செய்த பாவத்துக்கு தண்டனை உண்டானா உண்டு தான். அதுக்கு யார் பொறுப்பா அப்படின்னா இறைவன் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரங்கள் என்பது வெயிலுக்கு கூட மழைக்கு கூடன்னு தான் எடுத்துக்கணுமே தவிர அதை மாத்திரும் இதை மாத்திருன்ற ஒரு கான்செப்டுக்கு போக வேண்டாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கவனமுடன் செயல்படக்கூடிய மாதமாகத்தான் இந்த அக்டோபர் மாதம் இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க.